3 மாகாணங்களுக்கு பலத்த மழை எச்சரிக்கை. அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்த ஜனாதிபதி. பாடசாலைகளை மீண்டும் திறப்பது தொடர்பில் வெளியாக உள்ள விசேட சுற்றறிக்கை. மலையக மக்களுக்கு காணிகளை விடுவிக்குமாறு ஜீவன் கோரிக்கை. வடக்கு, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களுக்கு பலத்த மழை தொடர்பான எச்சரிக்கை அறிவிப்பை வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. குறித்த அறிவிப்பு இன்று காலை 7:30 மணிக்கு வெளியிடப்பட்டுள்ளதுடன் இது நாளை காலை 7:30 மணி வரை 24 மணித்தியாலங்களுக்கு செல்லுபடியாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய மேற்படி பிரதேசங்களில் வசிக்கும் மக்கள் மிகவும் அவதானமாக இருக்குமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. நாடளாவிய ரீதியில் வடகிழக்கு பருவப்பெயர்ச்சி நிலைமை படிப்படியாக நிலை பெற்று வருவதுடன் இதன் தாக்கம் காரணமாக வடக்கு, வடமத்திய, கிழக்கு, மத்திய மற்றும் மூவா மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். வடக்கு, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களின் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. பலத்த மழையுடன் ஏற்படக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் அனர்த்தங்களை குறைத்துக் கொள்ள நடவடிக்கை எடுக்குமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டோர் தங்கியுள்ள நுவரெலியா சீனிசுற்றா மண்டபத்தில் அமைந்துள்ள பராமரிப்பு நிலையத்துக்கு நேற்று பிற்பகல் சென்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அந்த மக்கள் தொடர்பான தகவல்களை கேட்டறிந்தார். அதனைத் தொடர்ந்து வெளிமடை நுவரெலியா பிரதான வீதியில் ரேந்தபுல பகுதியில் மண் சரிவு ஏற்பட்ட இடத்துக்கு சென்று அந்த பகுதி மக்களை சந்தித்து அவர்கள் முகம் கொடுக்கும் பிரச்சினைகள் குறித்து கேட்டறிந்தார். இதன்போது இயல்பு நிலையை மீள கட்டியெழுப்புவதை துரிதப்படுத்த நாம் அர்ப்பணிப்புடன் இருக்கிறோம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். நாட்டை பாதித்த பேரிடர் சூழ்நிலை காரணமாக மூடப்பட்ட பாடசாலைகளை மீண்டும் திறப்பது தொடர்பான சுற்றறிக்கை இன்று வெளியிடப்பட உள்ளது. அதன்படி மாகாண மட்டத்தில் பாடசாலைகளை மீண்டும் திறக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவேவ தெரிவித்துள்ளார். தற்போதைய சூழ்நிலை காரணமாக மூடப்பட்ட பாடசாலைகள் 16ஆம் தேதி ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் காப்போத உயர்தர பரீட்சையின் மீதமுள்ள அனைத்து பாடங்களும் ஜனவரி மாதம் நடத்தப்படும் என்று பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திகா லியனகே தெரிவித்தார். அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் பரீட்சை எழுதவுள்ள மாணவர்கள் குறித்து இன்னும் சரியான தகவல்கள் கிடைக்கவில்லை என்றும் அவர்களை பரீட்சை மையங்களுக்கு அழைத்து செல்ல அவர்களின் தகவல்கள் தேவை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மலையக பெருந்தோட்ட மக்களுக்கு காணிகளை விடுவிக்குமாறு இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். நுவரெலியா மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட போதே அவர் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளதாக தெரிவித்தார். கோட்டகலை லொகித்தோட்ட பகுதியில் நேற்று வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களின் பிள்ளைகளுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவிடம் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைக்கு அமைய கற்றல் உபகரணங்களை வழங்கி வைத்த போதே அவர் இதனை தெரிவித்தார். இந்த நிகழ்வில் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமான், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச, கோட்டக்கலை பிரதேச சபையின் தலைவர் ராஜமணி பிரசாத் மற்றும் பலரும் கலந்து கொண்டனர். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான், ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் சொந்த காணிகள் இருக்கும் பட்சத்தில் எமது வாழ்க்கை தரம் உயர்வடையும். தேர்தல் காலங்களில் நாம் சலுகைகளை நம்பி பின்னால் சென்று கொண்டிருக்கின்றோம். அனைவருக்கும் வீடமைப்பு திட்டத்தை மேற்கொள்வது என்பது சாத்தியமற்ற விடயம் எனவும் தெரிவித்தார். நாட்டில் ஏற்பட்ட அனர்த்தத்தால் நிலத்தடியில் இருந்து வெளிப்பட்டுள்ள தொலைத்தொடர்பு கேபிள்களுக்கு சேதம் விளைவிப்பதிலிருந்து விலகி இருப்பதோடு தொலைத்தொடர்பு சேவையை மீட்டெடுக்க ஒத்துழைக்குமாறு போலீசார் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். நாட்டில் தொடர்ச்சியாக நிலவி வந்த சீரற்ற காலநிலையால் வெள்ளம், நிலச்சரிவு என முழு நாடும் இயற்கை பேரிடருக்கு முகம் கொடுத்துள்ளது. அனர்த்த நிலைமையால் பல பகுதிகளுக்கான தொலைத்தொடர்பு வசதிகள் பாதிக்கப்பட்டுள்ளன. மேலும் ஒரு சில பகுதிகளில் நிலத்தடியில் இருந்த தொலைத்தொடர்பு கேபிள்கள் வெளிப்பட்டுள்ளன. அவ்வாறு நிலத்திலிருந்து வெளியே தெரிந்த தொலைத்தொடர்பு கேபிள்களை சேதப்படுத்தல், அறுத்து எடுத்து செல்லுதல் போன்ற சம்பவங்களும் பதிவாகியுள்ளன. இதன் காரணமாக சம்பந்தப்பட்ட தொலைத்தொடர்பு வயர்களுக்கு சேதம் விளைவித்தல், அவற்றை வெட்டி அகற்றுதல், தம்பசம் வைத்திருத்தல் அல்லது அதன் கட்டமைப்புகளுக்கு சேதம் விளைவித்தல் போன்றவற்றை செய்ய வேண்டாம் என்றும் இவ்வாறான செயல்களில் ஈடுபடுவது தண்டனைக்குரிய குற்றம் என்றும் போலீசார் சுட்டிக்காட்டினர். இவ்வாறான செயற்பாடுகள் தொடர்பில் தகவல்கள் கிடைத்தால் அது குறித்து அருகிலுள்ள போலீஸ் நிலையத்துக்கு அறிமுகப்படுத்துமாறு போலீசார் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர்.